பண்டைய கிரேக்க புராண கதைகளில் ஒன்றான எக்கோ மற்றும் நார்சிசஸோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Kadhai vaasam, உங்க கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நார்சிசஸ்னா யாரு, எக்கோனா யாருன்னு முதல்ல சொல்லிடுறேன். நார்சிசஸ் ஒரு அழகான இளம் வாலிபன். காட் செஃபெசஸ்க்கும் வனதேவதையான லைரியோப்க்கும் பிறந்த மகன். இவன் ரொம்ப அழகாக இருந்ததுனால எல்லாருமே இவன் மேலே ஆசைப்பட்டாங்க. ஆனால் இவன் யாரையும் ஏறெடுத்து கூட பார்த்துக்கல. இவன் எல்லாரையும் வெறுத்து ஒதுக்கிட்டே இருந்தான். சில பேர் விரக்தியால் ஒதுங்கி போனாங்க. இன்னும் சில பேர் இவன் வேண்டான்னு சொன்னதுனால நெஞ்சு வலியால் இறந்தும் போனாங்க. பழிவாங்கும் பெண் கடவுளான நெமிசிஸ் இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோபப்பட்டா. இப்படி எல்லாரோடைய இதயத்தையும் சுக்குநூறா உடைக்கிறானே, இவனோட இந்த செயல்களுக்கு நிச்சயமா தண்டனை கொடுத்தே ஆகணும்னு அவனை ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போறா. நார்சிசஸ் அவனோட பிரதிபலிப்பை அந்த குளத்துல பார்த்தான். பார்த்த அடுத்த கணமே அவனே தன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பத்துல அது தான் தான்னு அவனால யூகிக்க முடியல. எப்போ அது தன்னோட பிரதிபிம்பம் தானே தெரிஞ்சுதோ அப்போவே விரக்தியில சூசைட் பண்ணி செத்து போயிட்டான். இது நார்சிசஸோட கதை. எக்கோ ஒரு மலை தேவதை. இவளை பார்க்கறதுக்கு ஜியூஸ் அடிக்கடி வருவார். இது எப்படியோ அரசல் புரசலா ஜியூஸோட மனைவி ஹீராவுக்கு தெரிஞ்சிருச்சு. இவன் அப்படி அந்த மலை தேவதைகள் கூட என்னதான் பண்றான், ஒரு நாள் இவனை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு அவனை பின்தொடர்ந்து போனான். இவ வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட ஜியூஸ் எக்கோ கிட்ட எப்படியாச்சும் என் மனைவியை திசை திருப்பி விடு அப்படின்னு சொன்னான். எக்கோவும் இவன் சொன்ன மாதிரியே செஞ்சா. ஜியூஸை காப்பாற்ற எக்கோ பண்ண வேலை தான் இது அப்படின்னு கண்டுபிடிச்ச ஹீரா எக்கோவை பார்த்து, இந்த கணத்திலிருந்து உன்னால் சுயமாக பேச முடியாது, யாராச்சும் எதையாவது சொன்னா அதை திருப்பி மட்டுமே உன்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டா. இதுதாங்க இவங்க ரெண்டு பேரோட சோக கதை. ஆனால் நம்ம கதை இன்னும் முடியலை. நார்சிசஸும் எக்கோவும் எப்படி மீட் பண்ணுனாங்கன்னு தெரியுமா? நார்சிசஸ் ஒரு வேட்டைக்காரன். மான்களை வேட்டையாடுறதுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அதே போல காட்டுக்கு வேட்டையாட போனவன் தன் குழு கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டான். அந்த காட்டுல இருந்த எக்கோ நார்சிசஸை பார்த்தா. எல்லாரையும் மாதிரியும் அவளும் அவனோட அழகுல சொக்கி போய் அவனை விரும்ப ஆரம்பிச்சா. அவனையே பின்தொடர்ந்து போனான். அவ அவனை கூப்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஹீராவோட சாபம் அவளை பேச விடாம தடுத்தது. தான் கூட்டத்துல இருந்து தொலைஞ்சு வந்த நார்சிசஸ், யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கத்துனான். எக்கோக்கு தான் ஒரு சாபம் இருக்கே, யாராச்சும் பேசுனா அதை மட்டும்தான் அவளால் பேச முடியும்னு. அதனால நார்சிசஸ் பேசுனதையே திரும்ப ரிப்பீட் பண்ணினான்.
யாராச்சும் இருந்தீங்கன்னா வெளியே வாங்க, நம்ம ஒன்றா போகலாம் அப்படின்னு சொன்னான். அவளும் இவனும் நம்மளை பிடிச்சு போய் தான் இப்படி சொல்கிறான் அப்படின்னு நினச்சி கடைசியாக அவன் சொன்ன வார்த்தைகளை திரும்பி சொல்லிட்டே வெளியே ஓடி வந்து நார்சிசஸோட கையை சிக்குன்னு பிடிச்சிட்டா. இவனுக்கு எக்கோ பண்ண செயல் எரிச்சலை உண்டாக்க அவன் அவளை தள்ளி விட்டுட்டான். என்னை விடு, நான் பேசாம செத்து போயிடலாம் உன்னை காதலிக்க அப்படின்னு சொல்ல எக்கோவும் கடைசியாக சொன்ன வார்த்தைகளையே ரிப்பீட் பண்ணினான். அவன் தூரமாக போக போக பின்னாலேயே கத்திக்கிட்டே போனான். ஒரு கட்டத்தில் துக்கம் தொண்டையை அடைக்க அந்த மலையில இருந்த ஒரு குகையில தனியாக வாழ ஆரம்பிச்சா. இவனுக்கு சரியான பாடம் சொல்லி கொடுக்கணும்னு பெண் தெய்வமான நெமசிஸ் அவனை ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போச்சு. தெள்ள தெளிவா இருந்த குளத்துல அவன் தண்ணீர் குடிக்க கீழே குனியும் போதுதான் அவனை பார்த்து அவனே காதலிக்க ஆரம்பிச்சான். அப்போ அது அவனோட ரெஃப்ளெக்ஷன் தான்னு அவனுக்கு தெரியாது. அதை தொட போகும்போது அந்த முகம் கலங்கி போயிருது. ச்சே, என்ன கொடூரண்டா இது! இதை விட ஏதாச்சும் கொடூரம் இந்த உலகத்துல இருக்க முடியுமா? நான் காதலிக்கிறவங்களை தொட்டா இந்த நீர் கலங்கி போயிடுது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சான். அப்போ அந்த குளத்துல தெரிஞ்ச முகமும் அழுதுச்சு. நான் எனக்கு தான் அழுதேனா? நான் விரும்பினது என்னத்தானா? என்னோட ரிஃப்ளெக்ஷனை தான் நான் காதலிச்சேனா அப்படின்னு ஒரே அழுக. அவன் அழுதுட்டே இருக்கும்போது அவனோட கண்ணீர் பட்டு தண்ணீர் கலங்கிருச்சு. எங்கேயும் போகாத, திரும்பி வா, அட்லீஸ்ட் உன்னை பார்க்க வச்சு விடு அப்படின்னு சொல்லி கத்துனான். இப்படியே தினமும் நடந்துட்டு இருந்தது. அவன் குளத்துல தன்னோட முகத்தை பார்த்து அவனோட நேரத்தை வீணடிச்சிட்டு இருந்தான். இப்படி தினம் தினம் கஷ்டத்தோட வாழ முடியாதுன்னு அவன் சூசைட் பண்ணிக்கிட்டான். சூசைட் பண்ணும்போது அவனோட ரெஃப்ளெக்ஷன் கிட்ட குட் பை சொன்னான். தூரத்தில் இருந்து எக்கோவும் குட் பை அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம்தான் நார்சிசஸோட உயிர் பிரிஞ்சுது. நார்சிசஸோட மரணத்துக்கு அப்புறம் எக்கோ சாப்பிடாம தூங்காம அந்த குகையிலேயே அடைஞ்சு கிடந்தா. அவளோட அழகு போய் அவளோட உடம்பும் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒல்லியாகிட்டா. அவளோட குரல் மட்டும்தான் மீதம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மலைகளில் எக்கோவோட ரிப்பீட்டிங் வாய்ஸ் மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தது. இதே போல் ஃபாரினில் உள்ள மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.